Hi friends, welcome to my channel.
ஆ
இன்னைக்கு நம்ம வந்து
இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தோமா ஒரு சின்ன பர்ச்சேஸ் போனோம். அவர் கூட்டிட்டு போய் நைட்டி எடுத்து கொடுத்தாரு. இன்னைக்கு நைட்டி ஒரு காட்டன் வாங்கிட்டு அப்படியே எனக்கு நைட்டி ஒரு காட்டன் ஷால் ஒன்று அவர்கிட்ட நான் கேட்டேன், எனக்கு எடுத்து கொடுத்தாரு.
ம் ஆ ஆ என்ன திடீர்னு நைட்டி எடுத்துருக்கிறீங்க?
ஆறு மாசத்துக்கு ஒருக்கா எடுத்து கொடுக்கறது தானே நைட்டி.
ஓகே. ம் காமிங்க.
சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் போனோம்.
எங்கே போனீங்க?
சிவாஸ் டெக்ஸ்டைல்ஸ்
சிவடெக்ஸே.
ஓகே.
நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி.
ஆ ஓகே.
பாருங்க எப்படி இருக்கு.
ம் இங்கே காமிங்க.
ஆனா ரொம்ப கம்மியான ரேட்டு தான்.
ஆ ஓகே, நல்லா இருக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்தது காமிங்க. ஆ கீழே பாட்டம் காமிங்க. பாட்டம்.
அது ஏஞ்சி தான் காட்டணும்.
ஓகே ஓகே ஓகே. ஆ
நெக்ஸ்ட்டு
ரெட் கலர் வந்து நான் சூஸ் பண்ணேன்.
ஆ
பாருங்க.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. டபுள் கலரா?
ஆமாம்,
ஓகே. ஆ ம் பரவாயில்ல. ஆ ஓகே, நல்லா அப்படி தூக்கி காமிங்க. ஆ ரைட். ஆ நல்லா இருக்கு. ஓகே. ஆ மெலினா, யார் கலெக்ஷன் கலர்லாம் செலெக்ஷன் பண்ணது?
நான் தான்
ஓகே. என்ன வந்துக்கிட்டே இருக்கு?
நாலு நைட்டி தான்.
சார் அதனால் இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஷூ வாங்கணும்னு இருந்துச்சுங்க. சரி அப்படியே பா ஷூ ஷூ வாங்கிட்டு அப்படியே போயிட்டு எல்லா பர்ச்சேஸும் ஒன்றா பண்ணிட்டு முடி ஒரே ஒரே அளவாக பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி எல்லாம் போயிட்டு எல்லாம் ஒன்றாவே பண்ணிட்டு வந்துட்டோம்.
அந்த ஷூ போட்டேனா கால் மடங்கிடுச்சு, அதனால தான் புது ஷூ வாங்கிட்டோம்.
ஆ சரிம்மா. Okay okay. ஆ இல்லை ஓ இல்லை ஓவர்லாக்லாம் அடிச்சாச்சா?
நான்லாம் ஓரம் அடிச்சிருச்சு
ஓகே. ம் ஓகே. ம் ம் மெலினா, எங்கே உங்கள் பர்ச்சேஸ் என்ன? நீங்கள் என்ன வாங்குனீங்க?
அடுத்து நான் தான் காட்ட போறேன்.
அப்படியா? ஐயா சால் காட்டுங்க. சால் நல்லாவே காமிங்க, நல்லா இருக்கு.
பாருங்க.
ஓ காட்டன் சால். ஓ மேலே அப்படியே போட்டு காமிப்போம். ஆ ஓகே ஓகே ஓகே. அதை இன்னொன்று எடுத்துக்கோன்னு சொன்னேன்.
போதும் போதும், மறுபடியும் எடுக்கலாம்.
ஏற்கனவே நிறைய ஷால் வச்சிருக்கோம்.
சரி ஓகே ஓகே. ஏ மெலினா ஓப்பன் பண்ண போகுது. மெலினா ஏன் உன்னோட திங்ஸை காமியே. Very good. Okay, என்னது
இது வந்து பிளாக் ஷூ.
ஷூவா? இங்கே காமிங்க. ம் okay okay. Ah right. Next next அடுத்தது
அடுத்து வந்து white shoe.
White shoe. ஆ Okay, இது பார்த்தீங்கன்னா அஸ்தம்பட்டியில் மை ஷாப்பின்னு சொல்லிட்டுங்க. அந்த My shop இது வந்து ஷூவோட பிராண்ட் நேமு.
My ஷூவா my ஷாப்பியா?
ஓகே, நல்லா இருக்கு.
சரி எடுத்து வச்சிருமா, எடுத்து வச்சிரு.
அங்கே பரவாயில்லைங்க. அந்த அந்த கடையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஷூஸு செப்பல்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே
ஷால் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு, நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு. அதனால தான் இன்னொரு சால் எடுத்துக்கு போனான்னு சொன்னேன்.
சரி மறுபடியும் அந்த பக்கம் போனா ஒன்று எடுத்து வந்து கொடுங்களேன்.
சரி, நான் வேணால் போனால் எடுத்து எடுத்து வந்து தரேன் நான். ஆ ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு இது என்ன சாமி இங்கே காமி? இது அப்படி தான் போனான். ஆ செல்லுமதியில் போயிட்டு அப்பா கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இதை வச்சு காற்று வாங்கிக்கலாம்னு இருந்துச்சு.
அதுல காத்து பத்துமா?
ஆ என்ன ஒரு டெக்னிக்காக வேலை செய்யுது பாப்பா. ஆ உண்மையாலுமே அதில் காற்று வருமா பாப்பா?
பத்தாது.
சுத்துது. அடடட, எழுபது ரூபா அது.
இதுல நம்ம பபிள்ஸ் சுத்தி பபிள்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே, ஏன் அப்படியே ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. ஆ ஏன் அப்படி நல்லா அப்படி காமி. ஓகே, அப்படி நிறுத்து நிறுத்து, அப்படி நிறுத்து, அப்படி நிறுத்து. இதில் ஒன்றுமே இல்லை பாப்பா.
ரெண்டே ரெண்டு விங்ஸ் தான் இருக்கும்.
ஆ
அதுல இப்படி சுத்தினா வரும்.
ஓகே, சரி, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இந்த ஃபேன் வச்சு காற்று வாங்கிக்க பாப்பா.
ம் நீங்களும் இந்த மாதிரி வாங்கி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இதுல மாதிரி வச்சு ஆ, ஆன்னு காத்து வீசிக்கோங்க.
ஓகேவா? ம் சரி, ஓகே
சரி பாய்
ஓகே ஓகே, பாய் சொல்லிடுங்க எல்லாரும்.
பாய்
பாய், Good
ஓகே, குட் நைட் சொல்லிடுங்க.
night.
night.
Okay.
அதெல்லாம்.